أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفلم ينظروا إلى السماء فوقهم كيف بنيناها وزيناها وما لها من فروج. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, சூரா காஃபை நாம் பார்த்திருக்கின்றோம். அதில் முதல் ஐந்து வசனங்களை நாம் கண்டறிந்திருக்கிறோம். பின்பு அல்லாஹு தாலா ஆறாவது வசனம் முதல் பதினோராவது வசனம் வரைக்கும் தனது வல்லமையை பற்றி, தான் படைத்திருக்கக்கூடிய இந்த ஆற்றல்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி இரண்டு செய்திகளை அல்லாஹு தாலா அதற்கு இடையில் பேசுகின்றான். அந்த இரண்டு செய்திதான் இந்த வல்லமையை கொண்டு நாம் அடைய வேண்டிய படிப்பினை என்றும் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆனால் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அந்த ஸ்டைல், முதலில் இரண்டு வசனத்தில் அவனது ஒரு வல்லமையை பற்றி பேசிவிட்டு பின்பு ஒரு வசனத்தில் அவனுடைய படிப்பினையை என்ன உங்களுக்கு வேண்டும் என்பதை பேசுகின்றான். மறுபடியும் அடுத்த இரண்டு வசனங்களில் அவனது வல்லமையை பற்றி பேசிவிட்டு கடைசியாக மீண்டும் பெற வேண்டிய படிப்பினை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். இப்போது ஆரம்பமாக அந்த ஆறாவது வசனத்தினுடைய தர்ஜுமாவை பாருங்கள். அஃபலம் எந்துரு இலஸ்ஸமாஇ ஃபௌகஹும், அவர்களுக்கு மேலாக நாம் படைத்திருக்கக்கூடிய வானத்தை அவர்கள் பார்த்ததில்லையா? அவர்கள் இதுவரை அதை கண்டதே இல்லையா? அவர்கள் பார்க்க வேண்டாமா? அஃபலம் எந்துரு இலஸ்ஸமாஇ ஃபௌகஹும் கைஃப பனைனாஹா, அதை நாம் எவ்வாறு கட்டமைத்திருக்கின்றோம், அதை எப்படி நாம் படைத்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் வஸையன்னாஹா, அதை நாம் எப்படி அழகுபடுத்தியிருக்கின்றோம். அது ஒன்றும் சாதாரணமாக அப்படியே ஏனோ தானோன்னு சொல்லி கட்டிட்டு விட்டுடலை. பார்க்கறதுக்கு அகோரமாக இருக்கட்டும் அல்லது ஏதோ ஒரு கடமைக்கு செஞ்ச மாதிரி வஸையன்னாஹா, அதை நாம் அழகுபடுத்தியிருக்கின்றோம். ஒமாலஹா மின் ஃபுரூஜ், எந்த விதமான பிளவுகளையும் அதில் நீங்கள் காணவும் மாட்டீர்கள். இப்போ அல்லாஹு தாலா பேசக்கூடிய இந்த வசனத்தை கொஞ்சம் உன்னிப்பாக பாருங்கள். மனிதன் இந்த உலகத்தில் மனிதன் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய கட்டடங்களை பார்த்து ரசிக்கின்றான். எவ்வளவு உயரம், எவ்வளவு ஹைட்டு, எத்தனை பில்டிங், இந்த ஒரே ஒரு தூண்லையா இவ்வளோ பெரிய கட்டடம் நிற்குது, சாஞ்ச மாதிரி கட்டியிருக்கிறாங்க, இது விழுந்துராது என்று எப்படியெல்லாமோ மனிதன் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டடத்தை மனிதனே பார்த்து வியக்கக்கூடிய மனிதனை அல்லாஹு தாலா கேட்கின்றான், வானத்தை என்றாவது நீங்கள் யோசித்திருக்கிறீர்களா? இந்த உலகத்தில் இதுவரைக்கும் இன்ஜினியர்கள் கட்டப்பட்ட கட்டடம் சரி, கியாமத்து நாள் வரைக்கும் இனி எத்தனை விதமாக இன்ஜினியர்கள் கட்டுவார்களோ அத்தனை கட்டுமானத்திற்கும் வானம்தான் முன்மாதிரி.
ஒரு தூணை வைத்து, ரெண்டு தூணை வைத்து, சாய்ந்து வைத்து என்னென்னமோ செய்கிறார்கள். எந்த தூண்களும் இல்லாமல் எத்தனை வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்டதே என்று இதுவரை துல்லியமாக மனிதனால் கணக்கிடப்பட முடியாமல், எதுவரை பறந்து விரிந்திருக்கிறது என்ற எல்லையும் தெரியாமல், எந்த தூணும் இல்லாமல் இதுவரைக்கும் அப்படி ஒரு கட்டடம் நிற்கிறது. அதற்கான நிறத்தை பாருங்கள். இன்று வரைக்கும் எல்லோரிடத்திலும் எல்லோருடைய மனதையும் கவர்ந்த ஒரு நிறம் ஸ்கை ப்ளூ அப்படின்னா யாருக்கும் பிடிக்காமலாம் இல்லை. அந்த நிறம் அவ்வளவு அழகான நிறம். ஒரு நாளும் வெளுத்தது கிடையாது, ஒரு நாளும் சாயம் போனது கிடையாது, ஒரு நாளும் நிறம் மாறி போனது கிடையாது. அதனுடைய நிறத்தில் அப்படியே இருக்கிறது. ஒருபோதும் எங்கும் பிளவு போனது கிடையாது. ஒரு இன்ஜினியர் எத்தனை கட்டடத்தை கட்டினாலும் இருநூறு வருடம் தாங்குமா, ஐநூறு வருஷம் தாங்குமா? எப்படி எப்படி ஒயிட் வாஷ் பண்ணணும், எத்தனை முறை அதை கழுவி விடணும், எத்தனை முறை அதை பூச வேலை பார்க்கணும், டிங்கரிங் பட்டி பார்த்துக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு முறைக்கும். ஆனால் கோடிக்கணக்கான வருடங்கள் முடிந்து விட்டது. இனி கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ்வாக அதை மீண்டும் சுருட்டும் நாள் வரைக்கும் அப்படியே பிரமிப்பாக அது நிற்க வைக்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் கண்டதில்லையா, இதை நீங்கள் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் தஆலா கேட்கின்றான். அஃபலம் எந்துரு இலஸ்ஸமாஇ ஃபௌகஹும், அவர்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய வானத்தை அவர்கள் பார்க்கவில்லையா? கைஃப பனைனாஹா, அதை நாம் எவ்வாறு கட்டி இருக்கின்றோம். இதை ஒரு மனிதர் யோசித்தாலே வாழ்நாள் முழுக்க யோசித்துக் கொண்டு அமர வேண்டும் அல்லாஹினுடைய வல்லமையை பற்றி. வஸையன்னாஹா, அதை நாம் அழகுபடுத்தியிருக்கின்றோம். ஒமாலஹா மின் ஃபுரூஜ், அதில் எந்த பிளவையும் அவர்கள் கண்டிட முடியாது. அது மட்டும் இல்லாமல் மேலே நீங்கள் தலையை தூக்கி பார்த்துவிட்டு தலையை தாழ்த்தி அடுத்தபடியாக இந்த பூமியை நீங்கள் பாருங்கள். வல் அர்ல மதத்னாஹா, இந்த பூமியை நீங்கள் பார்க்க வேண்டாமா? அதை எப்படி நாம் விரித்து வைத்திருக்கின்றோம். பூமி உருண்டை என்றும், பூமி நீர்க்கோழியினுடைய முட்டையை போன்றென்றும், ஆரஞ்சு பழத்தை போன்றென்றும் கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. பூமி சுழல்கிறது என்றும் மக்கள் பேசுகிறார்கள். ஒரு லட்சம் கிலோமீட்டர் வேகம், ஆயிரம் கிலோமீட்டர் வேகம், என்னெல்லாமோ கண்டுபிடிப்புகள். எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு நீங்கள் நடப்பதற்கும், நீங்கள் உறங்குவதற்கும், நீங்கள் வாகனிப்பதற்கும் எல்லா விதத்திற்கும் தோதுவாக எப்படி நாம் விரித்திருக்கிறோம். உங்களால் யோசிக்க முடியுதா அந்த விஞ்ஞானத்தை? உங்களால் என்றாவது படு அதை ஒரு லட்சம் வேகத்தில் சுழலக்கூடிய இந்த பூமியினுடைய அதிர்வு என்றாவது நமக்கு தெரிகிறதா? அறுபது எழுபது கிலோமீட்டர் போற வாகனத்துல தண்ணி குடிக்க முடியல பஸ்ல நிம்மதியா. ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வந்துச்சு அப்படின்னாக்கா எல்லா தண்ணியும் மேல கொட்டுது. ஆனா ஒரு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் சுத்தக்கூடிய பூமியில் இவ்வளவு நிம்மதியான உறக்கம், எந்த அசைவும் நமக்கு தெரியவில்லை, ஆனா சுத்திக்கிட்டு தான் இருக்கு. அசைவு நமக்கு தெரியலன்றதுனால பூமி நிற்கிறது என்பது பொருள் அல்ல, பூமி சுத்தி கொண்டிருக்கிறது. பின்பு எப்படி நாம் இதை விரித்திருக்கின்றோம்? வல் அர்ல மதத்னாஹா, எல்லா கால்நடைகளும் அவைகளுக்கு தேவையான உணவை தேடுகின்றது. மீன்கள் அவைகளுக்கு தேவையான உணவை தேடி நீந்தி கொண்டிருக்கிறது. பூமி சுத்தி கொண்டிருக்கிறது, பறவைகள் பறந்து கொண்டிருக்கின்றன. உண்மையிலே பூமி பறவைகள் பறந்து போச்சு அப்படின்னா பூமி ஒரு பக்கமா சுத்துது, அது ஒரு பக்கமா எங்காவது பறந்து போயிருக்கணும், போயிருக்கணும் இல்லை, ஆனா போகலையே. அதை தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கேட்கிறான், பறவைகளை நாம் பிடித்து வைத்திருக்கின்றோம். மா யும்சிகுஹுன்ன இல்ல ரஹ்மான், இந்த எல்லையை போட்டு கரெக்டா பிடிச்சி வச்சிருக்கிறது யாரு? நாம பூமிக்குள்ள இருக்கிறோம். பறவைகள் பூமிக்கும் வானத்துக்கும் இடைப்பட்ட இடத்துல பறக்குது. பறந்து போகக்கூடிய பறவை எங்கேயாவது பறந்து போயிடணும்ல பூமியை விட்டு, ஆனா போறது இல்லை. அதற்கான எல்லைக்குள்ளாக சரியாக அது சுழல்கின்றது. அல்லாஹு தாலா அதை நாம் பிடித்து வைத்திருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்போ அஃபலம் என்குரு வல் அர்ல மததுனாஹா, பூமியை அவர்கள் பார்க்கவில்லையா? அதை நாம் எப்படி விரித்து வைத்திருக்கின்றோம். மேலும் வ அல்கைனா ஃபீஹா ரவாசிய, அதன் மீது மலைகளை நாம் எப்படி நட்டு வைத்திருக்கின்றோம். இந்த மலைகளை இருபது சதவிகிதம் தான் மனிதர்கள் கண்களால் பார்க்கிறார்கள். பொதுவாகவே எந்த மலையை நீங்கள் பார்த்தாலும் அதனுடைய உயரம் எட்டு கிலோமீட்டர் உயரம், ஏழு கிலோமீட்டர் உயரம், ஆறு கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் உயரம். எதை நீங்கள் காண்கிறீர்களோ மலையினுடைய இருபது சதவீதத்தை நீங்கள் காண்கிறீர்கள். மீதமுள்ள எண்பது சதவிகிதம் பூமிக்கு அடியில் இருக்கிறது. இப்போ யோசிச்சு பாருங்க, எட்டு கிலோமீட்டர் மேல தெரியக்கூடிய இருபது சதவிகிதம் என்றால் மீதி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பூமிக்கு அடியில மலை போயிருக்குன்னு அர்த்தம். அவ்வளவு ஆழத்திலிருந்து நட்டு வைக்கப்பட்டதினால்தான் மலை அவ்வளோ ஸ்ட்ராங்கா நின்றுகிட்டு இருக்கு. அது அல்லாஹ் பேசுறான், அல்கைனா ஃபீஹா ரவாசிய, மலைகளை முளைகளாக நாம் நட்டு வைத்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் வ அம்பத்னா ஃபீஹா மின் குல்லி ஜௌஜின் பஹீஜ், இந்த பூமியில் பலதரப்பட்ட கனி வர்க்கங்களையும் காய் வர்க்கங்களையும் தாவரவியல்களையும் நாம் வகை வகையாக முளைக்கச் செய்து கொண்டிருக்கின்றோம். பூமியை விரித்திருக்கின்றோம், பூமியின் மீது மலைகளை நட்டு வைத்திருக்கின்றோம், தாவரவியல்களை தேவையான அளவிற்கு மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் வகை வகையாக நாம் முளைக்கச் செய்து கொண்டிருக்கின்றோம் என்று வானத்தையும் பாருங்கள், பூமியையும் பாருங்கள், இதன் மூலமாக நீங்கள் படிப்பினை பெற வேண்டும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய முதல் செய்தி தப்சிரத்தன் வ திக்ரா லிகுல்லி அப்தின் முனீப். சுப்ஹானல்லாஹ்.
மனிதர்கள் ஹிதாயத்தை தேடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். சிராத்துல் முஸ்தகீம் நேரிய பாதை எங்கே இருக்கிறது என்று தேடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இப்போ அல்லாஹு தஆலா சொல்றான், இந்த வானங்களையும் பூமியையும் நீங்கள் பார்த்து, குர்ஆனை நீங்கள் பார்த்து, குர்ஆனின் பக்கம் திரும்பி அல்லாஹினுடைய தேடலில் நீங்கள் ஈடுபடுவீர்களேயானால், தபுசிரத்தம் வதிக்ரா லிகுல்லி அப்தின் முனீப், என் பக்கம் அல்லாஹின் பக்கம் மீளக்கூடிய ஒவ்வொரு அடியார்களுக்கும் இந்த உபதேசத்தின் மூலம், இந்த குர்ஆன் என்ற உபதேசத்தின் மூலம் தபுசிரா பசீரத்தை நாம் கொடுத்து விடுகின்றோம். பசீரத்னா அகப்பார்வை. அகப்பார்வை. இந்த உலகத்துல எல்லோருக்குமே ரெண்டு பார்வை இருக்குது, எல்லோருக்கும் ரெண்டு பார்வை இருக்கு. இதைத்தான் அல்லாஹ் தஆலா வெவ்வேறு இடங்கள்ல சொல்றான். பார்வை இருந்தும் இவர்கள் குருடர்கள், செவிப்புலன் காதுகள் இருந்தும் இவர்கள் செவிடர்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றானே. இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லோருமே அகப்பார்வை இல்லாதவர்கள், அகக்கண் பார்வை இல்லாதவர்கள். இப்ப அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கின்றான், என் பக்கம் மீளக்கூடிய ஒவ்வொரு அடியார்களுக்கும் தபுசிரா பசீரத்தை நாம் கொடுத்து விடுகின்றோம். யார் குர்ஆனுடைய தொடர்போடு இருப்பாரோ, குர்ஆனுடைய உபதேசங்கள் யாருடைய உள்ளத்தில் ஊடுருவ ஆரம்பித்து விடுமோ, குர்ஆனுடைய சட்டதிட்டங்கள், குர்ஆனுடைய வாக்கியங்கள் யாருடைய வாழ்வில் நடைமுறைக்கு உட்படுத்த ஆரம்ப ஆரம்பமாகி விடுமோ, அவர்களுக்கு பசீரத்தை நாம் கொடுத்து விடுகின்றோம். அவர் கண் கொண்டு பார்ப்பது என்பது வேறு, ஆனால் அகப்பார்வை என்பது அவருக்குள்ளாக இருக்கும். கண் என்பது இட்லிய இட்லியா மட்டும் பார்க்கும், ஆனால் உள்ளத்தால் பார்க்கக்கூடிய பார்வை இது ஹலாலா, இது ஹராமா, இது திருடப்பட்ட இட்லியா, இது அபகரிக்கப்பட்ட இட்லியா, இதை சாப்பிடுவது நம்மளுடைய உடலுக்கு சரிதானா, அல்லாஹு தாலா இந்த இட்லியை பற்றி சாப்பிட்டதற்கு பின்னால் என்ன கேள்வியை கேட்பான், இது நம்முடைய சம்பாத்தியத்தில் எப்படி வந்தது, இதை யாருக்கேனும் கொடுத்தால் செலவினத்தை பற்றி அல்லாஹ் என்ன கேட்பான், இது அகப்பார்வை பேசும். கண் மூளை இது இட்லி என்று மட்டும் பேசும், ஆனால் அகப்பார்வை இவ்வளவையும் பேசும். இதைத்தான் அல்லாஹு தாலா பேசுகின்றான். நம் பக்கம் திரும்பக்கூடிய ஒவ்வொரு அடியார்களுக்கும் பசீரத்தை நாம் கொடுத்து விடுகின்றோம் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். இதுவரைக்கும் எட்டு வசனத்துடைய தர்ஜுமாவை நாம் பார்த்திருக்கிறோம். மூன்று வசனங்கள் இன்ஷா அல்லாஹ். மேலும் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அடுத்த ரெண்டு வசனத்தினுடைய செய்தியையும் பின்பு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய படிப்பினையும் சொல்லிவிட்டு இதனுடைய விளக்கத்தையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.